போரிட்டு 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 இவர் அது எப்பொழுதும் கொலை செய்வது எனக்கு விருப்பமல்ல அப்படி இந்திரனோடு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், அவர்களுக்கு அறிவு, ஞானம், பக்தி ஏதாவது புகட்டினால் அவர்களோடு சண்டையிட வேண்டிய அவசியமில்லை, அவர்களையும் காத்துக்கொள்ளலாம், ராஜ்யங்களுடைய அமைப்புகளை வேறு மாதிரியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி சொல்லும்போது இந்திரன் தன்னுடைய பதவி போய்விடும், அவர்கள் அப்படியே தான் இருக்க வேண்டும் என்று இருவருக்கும் வாதங்கள் ஏற்பட்டு இறுதியில் தேவசேனாதிபதி இந்திரனை அடித்து வீழ்த்து விடுகிறார். இந்திரன் மரண தருவாயில் மூர்ச்சையாகி விழுந்து விட்டார். அப்பொழுது மும்மூர்த்திகளும் அந்த இடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், நீ எதுவாக இருந்தாலும் அந்த மேலதிகாரியை துன்பப்படுத்தவோ அடிப்பதோ அது உனக்கு சரியல்ல, உசிதம் அல்ல. நீ எதையும் மதிக்கவில்லை. அதனால் நீ என்ன செய்ய வேண்டுமானால் பூமியில் போய் மனிதர்களாக பிறந்து எல்லா நிலையையும் அடைந்து ஒழுக்கங்கள், சட்டங்கள், நியமங்கள், எது உண்மை தெய்வம், எது உண்மை இல்லாத தெய்வம், ஒவ்வொரு தெய்வத்தினுடைய துறைகள் என்ன, என்ன என்ன செய்கிறார்கள் என்பது எல்லாவற்றையும் நீ அறிந்து பல பிறவிகள் எடுத்து பாதாள லோகத்தின் அடிலோகம் வரை போய் நீ மீண்டு வர வேண்டும். மீண்டு வந்து இந்த இந்திரனானவன் உனக்கு நீ ஜெயித்து விட்டாய், இனி நீ சரியா இருக்கிறாய் என்று சான்றிதழ் தர வேண்டும். அதாவது அதுதான் 11வது ராசி. மேச ராசிக்கு 11வது ராசி கும்ப ராசி. இதுதான் ஒவ்வொரு மனிதருக்கும் மேற்படிப்புக்கான ஒரு படிப்பு படித்து இவன் ஜெயித்து விட்டான் என்று வெற்றி சான்றிதழ் கொடுப்பது 11வது ராசி ஆகும். இப்படி பூமிக்கு மனிதர்களாக பிறந்தவர்கள் தான் எல்லோரும். இதில் 11வது ராசிக்காரர் சான்று கொடுத்தால் ஜெயித்து விடுவோம். இது ஒரு விதி. இதுல இப்பொழுது பூமிக்கு எல்லாரும் வந்து பிறந்து படைப்புகள் எல்லாம் நடக்கிறது. ஆனால் எல்லா ராசிக்கும் 11வது ராசி தான் வெற்றி ராசி. மகர ராசிக்கு 11வது ராசி மரண ராசி. அதாவது விருச்சிக ராசி மரண ராசி. மரணத்திலிருந்து எப்பொழுது வெற்றி பெறுவது, எப்படி வெற்றி பெறுவது? தவறு செய்தால் மரணம் பிடித்துக் கொள்ளும், தப்பு செய்தால் பிடித்துக் கொள்ளும். பிரமாணங்களின் ஒழுக்கப்படி ஒரு பாவம், அதாவது பிரமாணங்களை மீறி நடந்தால் அந்த மரணம் பிடித்துக் கொள்ளும். இதே போல இந்த மரண ராசிக்கு வெற்றி ராசி என்பது கன்னி ராசி ஆகும். கன்னி ராசி ஒரு பாதாள ராசி. இந்த பாதாளத்திலிருந்து எழும்பி வருவது என்பது கடினமான விஷயமாகும். அனைத்து விதமான சுகபோகங்கள் எல்லாம் இருக்கிற, உழைக்காமல் வாழ்கிற, சுகபோகங்களாய் வாழ்கிற எல்லா பேரும் இருக்கும் ராசி இந்த கன்னி ராசியின் 7 லோகங்களாகும். இதிலிருந்து எவரும் வெளியேறுவதில்லை. இங்கேயும் வெற்றி கிடைப்பது அரிது. இப்பொழுது 2 விஷயம் இருக்கிறது. ஒன்று பாதாளம், ஒன்று மரணம். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இந்த ரெண்டையும் எந்த மனிதனாலும் ஜெயிக்க முடியாது. இப்பொழுது 9வது ராசி என்பதுதான் பாக்கியம், தந்தை ராசி, தந்தை என்று வருகிறது. இந்த தந்தை ராசி மட்டுமே எல்லாமே பூமிக்கு தந்தவர், எல்லாம் தந்தவர் அந்த குரு, தேவ குரு. இந்த குருதான் வானத்தில் தோன்றிய அந்த நட்சத்திரம். வானத்தில் தோன்றிய நட்சத்திரம் இந்த குரு. ஏன் இந்த குருவை இவர்கள் அவ்வளவு பிரதானமாக எடுத்தார்கள் என்றால், ஒவ்வொரு ராசியும் மரண வீடான 8வது வீட்டில் தோல்வி அடைந்துவிடும். ஆனால் இந்த குரு மட்டுமே மரணத்தை ஜெயிக்கிறவராக இருக்கிறார். இவர் மரணத்தை ஜெயிக்கிறவராக இருக்கிறார். அப்படியானால் இவர் இயற்கையாகவே மரணத்தை ஜெயிக்கிறவராக இருக்கிறார். ஆனால் ரெண்டு விஷயங்கள் நாம் அதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மரணத்தை ஜெயிக்கிறதும் பாதாளத்திலிருந்து வெளியேறுகிறதுமான ஒரு விதி இருக்கிறது. இப்போ கன்னி ராசியின் 11வது ராசியாக வருகிறது திருப்பாற்கடல். திருப்பாற்கடலில் அமிர்தம் கடைந்தார்கள் என்று ஒரு சரித்திர கதைகள் வருதல்லவா, அது இந்த கதை. இதனால தான் அந்த கடக ராசியில் அமிர்தம் கடையப்பட்டு அங்கிருந்து எடுக்கிற தேவர்கள் இன்றைக்கு அவர்கள் மரணமில்லாத நிலையில் இருக்கிறார்கள். இது கன்னி ராசியில் இருந்து ஏற்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். கன்னி ராசியின் விதியோ குழந்தைகள் அற்ற ராசியாகும். குழந்தைகள் அது எப்படி வர வேண்டும் என்றால் தெய்வத்தினால் இந்த குழந்தை உண்டாக வேண்டும். அப்படி உண்டாகும் போது இந்த குரு ஜீவனுக்கு உட்பட்டவரே தவிர உடலுக்கு உட்பட்டவர் அல்ல. எப்படி என்றால் இந்த குரு குருவின் 5வது வீடாக இருக்கிற இந்த புத்திரனுடைய ராசி, அதாவது மேஷ ராசி தான் உடல் ராசியாகும். 9வது ராசி ஆவி ராசியாகும். அதாவது சிம்ம ராசி ஆவியும் சூரியன் ஆவியும் குரு ஜீவனும் செவ்வாய் உடலுமாக வருகிறது. இந்த மூன்றும் இணைந்தால் நமக்கு தலை ஆவி, அது அதற்கு கீழ் இருக்கிற கழுத்துக்கும் நாபிக்கும் மேல் இருக்கிறது ஆன்மா, அதற்கு கீழ் இருக்கிறது சரீரம். இப்படி மூன்றாக பிரித்து வைத்திருக்கிறது போல எல்லாருக்கும் இந்த மூன்றும் உண்டு. இந்த மூன்றும் ஒன்றாக இருக்கிற ஒரு கன்னியின் அதிசயமான உடல் கன்னி ராசியில் பிறந்து பாதாள லோகங்களில் இருக்கவைகளையும் ஜெயித்து மரணத்தையும் ஜெயித்து வெளியே வரக்கூடிய ஒரு விதி வானசாஸ்திரத்தில் இருக்கிறது. இந்த விதி வானசாஸ்திரத்தில் இருப்பதனால் இதற்கு தகுதி பெற்ற ஒருவர் வானத்தில் இருக்கிற குருவே ஆவார். அவருடைய நட்சத்திரத்தை கிழக்கிலே கண்டு அது மீன ராசியில் உதயமாக இருந்தது. மீன ராசியில் அதிக வெளிச்சத்துடன் அதிகமான இயற்கையை மீறி ஒரு வெளிச்சம் அதற்கு ஏற்பட்டால் அது பூமியில் தோன்றுதல் ஆயிற்று. இப்பொழுது நான் சொன்ன கணக்குப்படி ஒரு நட்சத்திரம் 100 வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது கன்னி ராசியில் அந்த ஆட்சி காலம் இருக்கும் காலகட்டத்தில் தான் இயேசு பிறக்கிறார். இயேசு பிறக்கும் போது கன்னி ராசியில் என்று சொல்லுகிற வருடத்திற்கு ஒரு முறை வருகிற ராசியோ, மாதத்திற்கு ஒரு முறை வருகிற ராசியோ, மாத 2.25 நாட்களுக்கு ஒரு முறை வருகிற ராசியின் அடிப்படையில் பிறந்தவர் அல்ல. வானத்தை இயக்குகிற சப்தரிஷிகள் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 100 வருஷம் இயக்குவார்கள். அந்த விதியின்படிதான் அவர் கன்னி ராசியில் புத்திரனாக பிறக்கிறார். இது தெய்வத்தால் ஆகிற விஷயங்கள். இதே போல இதற்கு 500 வருஷத்திற்கு பிற்பாடு விருச்சிக ராசி ஆட்சியில் வரும். விருச்சிக ராசி ஆட்சியில் வரும்போதுதான் அசுரகுருவின் பிரதிநிதி பூமியில் பிறப்பார். அவர்தான் நபி ஆவார். அவர் நபி இந்த காலத்திற்கு பிற்பாடு பிறப்பார். இப்படிப்பட்ட விதிகளெல்லாம், இப்படிப்பட்ட ஏராளமான விதிகளெல்லாம் வான சாஸ்திரத்துக்குள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இதை முறையாக படித்தால் எந்த ராசிக்கு எது வெற்றியாகும், எந்த ராசிக்கு எது வெற்றியாகும் என்பது எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. சொர்க்கத்தில் 12 வாசல்கள் இருக்கிறது, 12 முத்துக்கள் இருக்கிறது, 12 வாசலுக்கும் காவலாளிகள் இருக்கிறார்கள். ஜெயம் பெறுகிறவர்கள் மட்டுமே உள்ளே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த விஷயத்தில் ஜெயம் பெற வேண்டும் என்பது இந்த வான சாஸ்திரத்தில் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீசஸுக்கும் ஏதாவது அவரை முரண்பட்டதாக சொன்னால் வான சாஸ்திரத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அவர் பிறக்கும் போது இரண்டும் ஒப்பாக வந்தது. இந்த ஒப்பீடு தவறி போனால் ஒவ்வொருவருடைய நம்பிக்கைகளும் வீணாக மாறிவிடும். வான சாஸ்திரத்திற்கும் இதுதான் பரிகாரம், வேத சாஸ்திரங்களுக்கும் இதுதான் பரிகாரம். இந்த நட்சத்திரம் பூமியில் பிறந்தபோது சகல ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற ஒரு நற்செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று தேவதூதன் அந்த மேய்ப்பர்களுக்கு சொன்னான். நீங்கள் போய் பாருங்கள், கிறிஸ்து என்னும் இரட்சகர் தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அந்த குழந்தையை முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள் என்று சொல்லப்பட்டது. இதே நட்சத்திரம்தான் பூமியில் உதித்த போது முன்னணையிலே கிடத்தப்பட்டிருந்தது. இந்த நட்சத்திரத்தை தான் வான சாஸ்திரிகள் கண்டு யூதேயா தேசத்தில் அவரை பணிந்து கொண்டு திரும்பி வந்தார்கள். இந்த வான சாஸ்திரிகளுக்கு தெரியும் அதன் மகத்துவம், அதன் மேன்மை என்னதென்று அவர்களுக்கு தெரியும். வான சாஸ்திரத்தில் இந்திய வேத சாஸ்திரத்தை அஸ்ட்ராலஜி, வேதிக் அஸ்ட்ராலஜி என்பார்கள். மீண்டும் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.